புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சிறுவயதில் பிறந்து வளர்ந்தது குறித்து பல உண்மையான தகவல்கள் இன்று வரை அவரது பல ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் கூட தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அது குறித்த வெவ்வேறு விதமான தகவல்கள் தான் சொல்லப்பட்டு வருகின்றன. ஆனால் உண்மையிலேயே அவர் யார் என தெரிந்தால் பலருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியம் ஏற்படும். கேரளாவை சேர்ந்த மருதூர் கோபாலமேனன் சத்யபாமா தம்பதியின் ஐந்தாவது குழந்தையாக பிறந்தவர்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்தது. காமாட்சி என்றதற்கு பெயர். அந்த சிறுமி 11 வயதில் இறந்து போனார். அவரை தவிர 2 பெண் குழந்தைகள் இருந்தன. அதற்கடுத்து நான்காவதாக பிறந்தவர்தான் எம்ஜிஆரின் அண்ணன் சக்கரபாணி. ஐந்தாவதாக பிறந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இவர் பிறந்தது இலங்கையில் உள்ள கண்டியில். ஆனால் எப்படி எம்ஜிஆர் குடும்பம் இலங்கைக்கு சென்றது என்கிற ஒரு கதை இருக்கிறதல்லவா? அது சினிமாவை விட மிகவும் சுவாரஸ்யமானது. எம்ஜிஆரின் தந்தை மருதூர் கோபாலன் கேரளாவில் முதலில் கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி வந்தவர். அதன் பிறகு மாவட்ட நீதிபதியாக மாறினார். ஆரம்ப காலத்தில் குடும்பம் மகிழ்ச்சியாக தான் சென்றது. ஒரு வழக்கில் எம்ஜிஆரின் தந்தை கோபாலனை தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என அவரது உறவினர்கள் நிர்பந்தப்படுத்தினார்கள். ஆனால் அவரோ நீதிக்கு புறம்பாக எதுவும் செய்ய முடியாது என மறுத்துவிட்டார். முதலில் அந்த உறவினர் கூட்டம் உறவு முறை சொல்லி அவரின் மனதை கரைக்க பார்த்தார்கள். ஆனால் முடியாது என்று தெரிந்தவுடன் அவரை மிரட்டத் தொடங்கினார்கள். பின் வந்த நாட்களில் அந்த அச்சுறுத்தல் கடுமையானது. தீர்ப்பை அவர்களுக்கு சாதகமாக அவர் எழுதவில்லை. அதனால் இன்னும் கோபமான அவர்கள் கடுமையாக அச்சுறுத்த தொடங்கினார்கள். இதனால் எம்ஜிஆரின் தாயார் சத்யபாமாவுக்கு பயம் வந்தது. எனவே நீதிபதி வேலையை வேண்டாம் என்று முடிவு செய்து வேறு எங்காவது சென்று பிழைத்துக் கொள்ளலாம் என முடிவு செய்தனர். வேறு எங்கே செல்வது என்று யோசனையை கேட்டு அந்த சமயத்தில் இலங்கையில் நண்பர்களாக இருந்த ராமு பிள்ளை மற்றும் வேலு பிள்ளை இருவருக்கும் கடிதம் எழுதினார் கோபாலன். நண்பர்களிடமிருந்து குடும்பத்துடன் கண்டி கிளம்பி வாருங்கள் என்று பதில் வந்தது. உடனே கோபாலன் குடும்பத்துடன் கண்டி போனார். சொன்னபடி நண்பர்கள் அவருக்கு எல்லா உதவியும் செய்தனர். கேரளாவைப் போலவே முதலில் இங்கும் அவருக்கு பேராசிரியர் வேலை கிடைத்தது. அதன் பிறகு வந்த கொஞ்ச காலத்தில் அவர் விரும்பிய மாவட்ட நீதிபதி வேலையும் கிடைத்தது. அப்போது அங்கே பிறந்தவர்தான் எம்ஜிஆர். 1913 கண்டி போன கோபாலன் குடும்ப வாழ்க்கை 1919 வரை மகிழ்ச்சியாக போனது. திடீரென விஷக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்ட கோபாலன் சிகிச்சை பலனின்றி இறந்து போனார். அவரது இறப்பிற்கு பிறகு அவரது குடும்பத்திற்கும் வருமானம் நின்று போனது. கொஞ்ச காலம் தனது நகைகளை விற்று குடும்பம் நடத்திய சத்யபாமா கணவரை தாக்கிய விஷக்காய்ச்சல் தனது 2 பெண் குழந்தைகளையும் பழிவாங்கியதும் பயந்து போனார். உடனே சக்கரபாணி எம்ஜிஆர் இருவரையும் அழைத்து கொண்டு வேறு எங்காவது போய் தமது பிள்ளை செல்வங்களை காப்பாற்ற முடிவு செய்தார். அப்போது அவருக்கு தமிழ்நாடு போனால் என்ன என்று தோன்றியது. உடனே கும்பகோணத்தில் உள்ள தனது உறவினர் நாராயணனுக்கு கடிதம் எழுதினார் சத்யபாமா.
அப்போதெல்லாம் கடிதம் போய் சேர கொஞ்ச நாள் ஆகும். இலங்கையிலிருந்து கடிதம் கப்பலில் தான் போக வேண்டும். நாராயணனிடமிருந்து பதில் வரும் என்று காத்திருந்தார். கொஞ்சம் தாமதமானாலும் கும்பகோணம் கிளம்பி வாருங்கள் என்ற நல்ல செய்தி வந்தது. உடனே தனது 2 மகன்களுடன் கும்பகோணத்திற்கு கிளம்பி சென்ற சத்யபாமா கும்பகோணத்தில் வீட்டு வேலை செய்து தனது மகன்களின் பசியாற்றினார். சில நேரங்களில் கோயில் பிரசாதம் கூட எம்ஜி சக்கரபாணி எம்ஜிஆரின் பசியை போக்கி இருந்தது. அந்த அளவிற்கு வறுமையின் பிடியில் சிக்கியிருந்தனர். தன் மகன்களை எப்படியாவது நல்லபடியாக படிக்க வைக்க வேண்டும் என பள்ளியில் சேர்த்தார் சத்யபாமா. அந்த காலத்தில் கல்வி என்பது செல்வம் உடையவர்களுக்குத்தான் கிடைக்கும் என்கிற சூழ்நிலை இருந்தது. மிகுந்த கஷ்டத்தில் தான் தன் மகன்களை படிக்க வைக்க முயற்சி செய்தார். அதற்காக கடுமையாக உழைத்தார். பள்ளி ஆண்டு விழாவில் அப்போது எம்ஜிஆர் லவகுசா என்கிற நாடகத்தில் நடித்தார். குசன் வேடத்தில் எம்ஜிஆர் நடித்த அது அவர் வாழ்க்கையையே திருப்பி போட்டது. எம்ஜிஆர் நடிப்புக்கு பலத்த கைத்தட்டல் கிடைத்தது. பாய்ஸ் கம்பெனியில் பணிபுரிந்த நாராயணன் சத்யபாமாவிற்கு ஒரு யோசனை சொன்னார். எங்களது நாடக கம்பெனியில் சிறுவர் வேஷத்திற்கு ஆட்கள் தேவை. உன் மகன்கள் இருவரையும் சேர்த்து விடுகிறேன். மாச சம்பளமாக 6 ரூபாய் கிடைக்கும். உன் கஷ்டமும் தீரும் என்று யோசனை சொன்னார். பிழைப்பா படிப்பா என்று சத்யபாமா யோசித்தார். பிழைக்க வழி உத்தரவாதம் என்றால் படிப்பு படிக்க வழி கிடைக்கும் என்று முடிவு செய்து பிள்ளைகளை பாய்ஸ் கம்பெனியில் சேர்க்க சம்மதித்தார். இருவரும் சிறுவர்கள்தான் என்றாலும் குடும்ப சூழல் தெரிந்தவர்கள். எனவே அவர்களும் இதற்கு சம்மதித்தனர். பாய்ஸ் கம்பெனியில் அவர்கள் கற்ற பாலபாரம்தான் வாழ்க்கை பயணத்துக்கு பெரிதும் உதவியாக இருந்தது. எம்ஜிஆர் பிறந்து வளர்ந்து நாடக உலகில் அடியெடுத்து வைத்தது இப்படித்தான்.